உள்மூச்சு. நீங்க உங்களை கவனிங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, தன்னை அறிதல் வேறு, தன்னை கவனிப்பது வேறு, இரண்டும் வேறு வேறு. தன்னை அறியக்கூடிய நிலை வேறு, தன்னை கவனிக்கக்கூடிய நிலை வேறு. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே தானிருந்து அர்ச்சித்தானே. இது என்ன தன்னை கவனிக்கும் நிலை? எல்லாரும் இன்னைக்கு போனீங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க பயிற்சி. அமைதியா உட்காருங்க, உங்களை நீங்களே பாருங்க, நல்லா மூச்சை ஆழ்ந்து சுவாசிங்க, அப்படியே என்னாகும், உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாம் போயிடும். இதை ரெகுலரா நைட்டு நல்லா தூங்குனீங்கன்னா போதும், அதுதான் பண்ணிட்டு இருக்குது. வளர்சிதை மாற்றங்கிற பெயர்ல காலையிலையும் பண்ணுது. வளர்சிதை மாற்றம் நைட்டு பண்றதுனால காலையில பண்ணலன்னு அர்த்தம் கிடையாது. காலையில பண்ணுது. காலையில எப்படி பண்ணும் அப்படின்னா, ஒரு அடிப்படுது, அடிப்பட்ட உடனே வீக்கமாயிரும். அது மூளையினுடைய கமாண்ட், ரத்தம் உடனே போய் பார்க்கும். காரணம் என்ன? அந்த இடத்துல அடிபட்டுருச்சு, பட்டு இன்னும் அதிகமா சதையெல்லாம் கிழிஞ்சிட போகுது. ஒரு பேப்பர்ல ஒரு சின்ன இடத்துல ஒரு ஓட்டை விழுந்துருச்சுன்னா அப்புறம் அப்படியே பெருசாகும் இல்லையா, காத்து பட்டுச்சுன்னா. அதே போல் அடிபட்ட இடத்துல இன்னும் பெருசாய் பெருசாய் சதை கிழிந்து விட போகுது, உடனடியா போய் ரத்தமெல்லாம் போய் சேவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் என்ன பண்ணுது, கட்டியா உருவாக்கிக்குது. ஸோ எவ்வளவு அழகா ப்ராசஸ் பண்ணுது. இந்த ப்ராசஸ் பகல்லையும் பண்ணுது, இரவுலையும் பண்ணுது. வளர்சதை மாற்றம் பகல்லையும் நடக்குது, இரவுலையும் நடக்குது. பகல்ல மற்ற வேலையெல்லாம் போக இது ஒரு பார்ட்டா எடுத்து நடக்குது, இரவுல அது மட்டுமே பணியா நடக்குது. பகல்ல எல்லா வேலையும் செய்யுது, அதுக்கடையில உடம்புக்கு ஏதாவதுனாலும் பாத்துக்குது. இரவுல எந்த வேலையும் செய்யறதில்ல. அதுக்கு என்ன வேலை? வெறும் உடம்ப கிளியர் பண்றதுதான் வேலை. ஸோ எவ்வளவு அழகா இயற்கை கொடுத்துருக்கு பாருங்க. இதை போய் நீங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உள்நோக்கி பாருங்க, உள்நோக்கி பாருங்க. நீங்க உள்நோக்கியே பார்க்க வேண்டாம், தூக்கத்துல மூளை உங்களை உள்நோக்கி பார்க்கும். நீங்க நல்லா தூங்கினா போதும். நல்லா தூங்குனீங்கன்னா தூக்கத்துல நல்லா என்ன பண்ணும் மூளை. அதனாலதான் போய் டாக்டர் கிட்ட வேற ஏதாவது சின்ன ப்ராப்ளம்னாலும் உள்ள ஸ்பைனல்லாம் பிரச்சனைனாலும் என்ன பண்ணுவாங்க, மனோரீதியான பிரச்சனைனாலும் தூக்க மாத்திரை கொடுத்துருவாங்க, நல்லா தூங்கட்டும். தூக்கத்துல என்ன பண்ணுது, உள்நோக்கி பார்க்கப்படுது. ஏன்னா நீங்க கை காலெல்லாம் எந்த அசைவும் இல்லை, பெருசா பெருசா எதுவும் மூளை யோசிப்பு திறனெல்லாம் கிடையாது. அதுக்கு ஒரே பணி உன்னை கவனிப்பது, உன்னுடைய உடம்பை கவனிப்பது. அப்ப ஒரே வேலையா பண்ணும்போது அது நல்லா பண்ணுமா? இயல்பான நடத்தைகள்ல மூளை தன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கு. நீங்க கவனிக்கலனாலும் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கு. அதே சமயத்துல இரவு தூங்கும் போது அதே சமயத்துல இரவு தூங்கும் போது மூளை நன்னா கவனிக்குது உங்களை. ஏன்னா உடம்பு தானே முக்கியம். யார் சொன்னா கேட்கறா? ஏன்னா எப்படியும் யார் சொன்னாலும் கேட்க போறது இல்லை. ஸோ என்னென்ன பிரச்சனை இருக்கு, எல்லா பிரச்சனையும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நைட்டு வந்து அதை அனுப்புது சமிக்கை நினைவு நரம்பு மூலியமா அனுப்பி ஃபுல்லா ஒரு ரொட்டேஷன் வரும். வந்து எல்லாம் பார்க்கும், எங்கெங்க பழுதடைஞ்சிருக்கு. ஒருவேளை நம்மளே பலமா பலவீனமா இருந்தாலும் என்ன பண்ணுவோம், காலையில் எந்திரிக்கும் போது பலமாயிருதா? பல பிரச்சனைகள் காலையில் எந்திரிக்கும் போது இன்னும் அதிகமாயிருதா? வீக்கமெல்லாம் பாருங்க, காலையில் எந்திரிக்கும் போது இன்னும் அதிகமாயிரும். காரணம் என்ன? அங்க சதையை நல்லா கட்டி வச்சிரும். இவன் என்னமோ இங்க பிரச்சனை பண்ணியிருக்கிறான், விட்டா எல்லாத்தையும் கிழிச்சு போடுவான், அதனால இவனை விடக்கூடாதுன்னு போட்டு என்ன பண்ணும், நல்லா கட்டி ரத்தம் கட்டி பெருசா கட்டி வீங்கிரும். சரியா? ஸோ மூளை தெளிவா பண்ணுது எந்த ஒரு விஷயத்தையுமே. ஸோ அதோகதி நீங்க பண்ண வேண்டாம். அதோகதி உள்நோக்கிய பயணம் கண்ணை மூடி உட்கார்ந்து பண்ணவே வேண்டாம். எல்லோருமே தியான நிலைக்கு பின் சமாதி நிலை போக தான் செய்கிறோம் தினமும் தூக்கத்துல. அந்த தூக்கத்துல உங்களை நீங்களே பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு. அது நமக்கு தெரியல, அவ்வளவுதான் உண்மை. நமக்கு தெரியாதனால நம்ம பாட்டுக்கு தூங்குறோம், காலையில் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் இரவு நேரம் எல்லா உறுப்புகளும் சுத்தம் செய்யப்படுது. அதுதான் உள்நோக்கிய பயணம். உன்னை நீ அறிதல். உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ பண்ணுவியா பண்ண மாட்டியா? எனக்கு இங்க ஒரு பிரச்சனை இருக்கு, பண்ணுவோனா பண்ண மாட்டோமா, சரி பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? அதே விஷயத்த அது பண்ணுது. நீ பார்க்காத விஷயத்த கூட அது பண்ணுது. நமக்கெல்லாம் தெரியாத விஷயம் கூட உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா தன்னை நோக்கிய பயணத்துல அது என்ன பண்ணுது? சரி பண்ணுது. அப்ப எந்த அளவுக்கு மூளை சில விஷயங்களா கொடுத்துருக்குன்னு பாருங்க. சோ அது எப்பொழுதுமே இப்ப விழிப்புணர்வா தான் இருக்கு. அப்போ இந்த உடம்பை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு பயணத்துக்குள்ளார போகணும். அப்ப இயல்பா நடக்கக்கூடிய ஒரு தியான நிலையை நான் தியானம்னு சொல்லி சொல்லல, அது இயல்பா நடக்கிறது தான். அதை ஏன் சரி பண்ணணும்? தியானம் எப்பொழுது நமக்கு தேவைப்படும்? மனிதன் பல பிரச்சனைகளால் சூழ்ந்து நமக்கு தூக்கமே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பல உலக விஷயங்கள்ல விழுந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல என்ன பண்றோம்? தியானத்தை செய்து உறங்கினால் நல்ல மாற்றம் கிடைக்கும். இவ்வளவுதான் விஷயம். அப்ப எந்த இடத்துல தியானம் பண்ணணுங்கிறது நமக்கு தெரியும், எந்த இடத்துல சமாதி நிலை பண்ணணுங்கிறது தெரியும். நம்ம காலையில உட்கார்ந்துட்டு விடிய காத்தால உட்கார்ந்துட்டு பண்றதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.